சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசம்னா அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து கடுப்பாயிட்டாங்க. கார்த்தியை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் டேயும் கேளுங்க. கார்த்தி மட்டும் ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தனா வந்து எப்படி இருந்தாலும் நைட் வந்துருவா, அவள் கழுத்தில் வந்து தாலி கட்டிடலான்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. அப்பன்னு பார்த்து தனா வந்து பின்னாடியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி இருக்கிற லொக்கேஷனுக்கு அப்படியே வந்துடுறாங்க. மாயாவும் வந்து பின்னாடியே வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் தனா, நீ வருவ, ஏன்னா என்னால் உன்னை மறக்க முடியாது, உன்னால் என்னை மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவும் கரெக்டாக அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுறாங்க. தனா முதல்ல எந்த நிலைமையில இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிஷும் டிஷும் பண்ணணுமா வேணாமான்னு யோசிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல கரெக்டாக. அப்பன்னு பார்த்து தனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார், நீங்கள் உங்கள் முடிவை வந்து மாற்றிக்கணும். என்னதை நான் சொல்கிறேன், நான் எதுக்கு என் முடிவை வந்து மாற்றிக்கணும், இது சரியில்லையே, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லிட்டு நான் வந்து கற்பனையில் இருந்துட்டேன். கதிர் வந்து கண்டிப்பாக உனக்கு நல்ல ஹஸ்பண்டாக இருக்கவே முடியாது, அவன் உன் வாழ்க்கையை வந்து தலைக்கெல்லாம் ஆக்குனவன், அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ வந்து ஏமாந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட ஆசை கனவு எல்லாத்தையும் வந்து நான் தான் வந்து நிறைவேற்றுவேன், நிச்சயம் என்னால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை ஊர் ஊராக கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா சாம்பியன்ஷிப்லேயும் வந்து கலந்துக்க வச்சு ஒன்று நான் சாம்பியனாக ஆக வைப்பேன், அது என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா என்ன முடிவு எடுக்கிறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்னு சொல்லி மாயா இது எல்லாத்தையும் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ முடிவு எடுக்க வேணாம், நீ இன்னிலேருந்து என்னோட மனைவி, வா போகலாம் அப்படின்னு சொல்லி தனாவோட கையை பிடிக்கும்போது தனா வந்து உதறாங்க. கார்த்தி, நான் அவ்வளோதான் சொல்லுவேன், இனிமேட்டு நீங்களும் நானும் வாழ்க்கையில் ஒன்றா சேர முடியாது அப்படின்னு நம்ம தனா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. மாயாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை, வேற லெவலில் ஹாப்பியாக இருக்காங்க நம்ம தனா. நான் வந்து இவளை அடித்து புரிய வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் இவ பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. ஏய், என்னை பிரிஞ்சு உன்னால் வாழ முடியும்னு நினைக்கிறியா? உடனே தாலி எடுத்து காட்டுறாங்க. இந்த தாலிக்கு சக்தி இருக்குது சார், இனிமேட்டு கதிரோட மனைவி தான் நான், இதை யாராலையும் மாற்ற முடியாது, தேவையில்லாமல் உங்கள் ஆசையை வந்து வளர்த்துக்காதீங்க, நீங்கள் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிற வழியை பாருங்கன்னு சொல்லி தனா வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நீ உண்மையாக தான் சொல்கிறியா தனா? உண்மை தான் சார், இதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்னால் நம்பிக்கை துரோகம்லாம் பண்ண முடியாது, ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணியே அவங்க இப்படி வந்து நிற்கிறாங்க, என் விருப்பமே இல்லாமல் கதிர் என் கழுத்தில் தாலி கட்டினாலும் அவன் தான் என்னோடய ஹஸ்பண்டு, அதை யாராலையும் மாற்ற முடியாது, திருப்பியும் வந்து இந்த தாலிக்கு வந்து விலை மதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் உங்கள் பின்னாடி வந்தேன்னா அவங்க எப்படியெல்லாம் வந்து நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனாவை வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மாயா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. தனா மட்டுக்கு வீட்டுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. இவ வீட்டுக்கு தானா போகிறாளான்னு சொல்லி ஒரு வாட்டி பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடு குடுன்னு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து தலானியெல்லாம் வந்து வச்சு தூங்கினாங்களே அது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து தனா மட்டுக்கு தூங்குறாங்க.
தனா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கதிர் மாட்டுக்கும் அசந்து தூங்குற போது யதார்த்தமாக வந்து எந்திரிக்கிறாங்க. எதுக்கு நீ தனாவையே பார்த்துக்கிட்டு இருக்கியா, அவள் எங்கேயாவது போயிடுவான்னு சொல்லி கவலைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனா இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தா, நான் தான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அட போடா, நீ எல்லாம் ஒரு சரியான காவல்காரனா, எனக்கு செம காமெடியாக இருக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிரை பார்த்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் வந்து தனா எங்கே தெரியுமா இருந்தா, வெளியில் போயிட்டு வந்தா, அதுவும் கார்த்தியை பார்த்துட்டு வந்தா. என்னது கார்த்தியை பார்த்துட்டு வந்தாளா? கார்த்தி ஏதாவது சொன்னானா தனாவை நீ தான் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தியா, ச்சே நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேனே, கார்த்தி வந்து ஏதாவது சொன்னானா அவனை வந்து நான் டிஷ்ஷும் டிஷ்ஷும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட பார்க்குறாங்க. உடனே வந்து டேய் முட்டாள், எதுவாக இருந்தாலும் வானத்துக்கு பூமி குதிக்காத, அவள் உன்னோட பொண்டாட்டியாக மாறிட்டா, மிஸ்ஸஸ் கதிரா மாறிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது என்னோட பொண்டாட்டியாக மாறிட்டாளா? நீ வேற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? இவ்வளோ நேரம் நான் கோவமாக தான் இருந்தேன், தனா எப்படியும் வந்து உன்னை ஏற்றுக்க போகிறானே, ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருந்திருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு நான் எதிரே பார்க்கல, ஆனால் இப்போ இதில் ஒரு சொல்யூஷன் வந்து கிடச்சிருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. என்ன தான் நடந்துச்சுன்னொன்னே ஏ டு இசட் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. உண்மையிலே தனா தான் அப்படி பேசினாளா, இல்லை நீ ஒளிஞ்சிருக்கங்கிறத பார்த்துட்டு வந்து பேசினாளா? டேய் தனா வந்து கார்த்தி வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டா, நீ கூடிய சீக்கிரம் வந்து தனா வந்து ஏற்றுக்கக்கூடிய நாள் வந்து வரப்போகுது. ஆமாம் நான் என்னமோ தனியாக இருக்கிற மாதிரி சொல்கிற, அவள் தான் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து புலம்புறாங்க. டேய் போடா போடா, இனிமேட்டு தனாவோட எப்படி டியூட் பாடணும்னு யோசி அப்படின்னு சொல்லி காமெடியாக சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல மாயா. என்னது இவன் மாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பரிகாரம் ஏதோ ஒன்று செய்யணும் போல இருக்குது. ரெண்டு பேரும் வந்து மருமகளும் வந்து இந்த பரிகாரம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அவங்க கல்யாண வாழ்க்கை வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு வாரமாக வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு செஞ்சுருக்காங்க போல இருக்குது. அது ரெண்டு பேரும் அவங்க தலையில் வந்து தூக்கி வச்சுக்கலான்னு அந்த பெரிய தாம்பூல தட்டு மாதிரி இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. மாயா வந்து கரெக்டாக எடுத்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் தனா வந்து எடுத்து வச்சுக்கலான்னு இருக்கிறப்ப அதை வந்து கீழே போட்டு உடச்சிடுறாங்க. தெரியாமல் தான் போட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா பாட்டி, நீங்கள் தான் எனக்கு இங்கே வரணும்னு நீங்கள் பால் பழம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. நானும் வந்து நீங்கள் சொன்னதுக்கெலாம் வந்து மதிப்பு மரியாதை கொடுத்து எல்லாமே செஞ்சேன். ஆனால் எனக்கு ராசியே இல்லை, கிடைச்ச வாழ்க்கையும் வந்து காப்பாற்ற முடியாது, கிடைக்க வேண்டிய வாழ்க்கையும் என்கிட்டேருந்து எல்லாரும் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கதிரை பார்த்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எனக்கு தேவையா, நான் ராசி இல்லாதவ, எனக்கெல்லாம் வந்து எதுவுமே வந்து நல்லதே நடக்காது, நான் விருப்பப்பட்டதும் நடக்காது, என்னை தேடி வர்றதும் என்கிட்ட வந்து நிரந்தரமாக இருக்காதுன்னு சொல்லி கதிரை பார்த்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தானா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கதிரை ஆல்மோஸ்ட் ஏற்றுக்கிற மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நான் தானே கூட்டிகிட்டு வந்தேன், பார்த்துக்கலாம். அம்மா இது லேசு பட்டத்தில் வந்து கிடைக்காதேம்மா, இது ஒரு வாரம் ஆகுமேம்மா செய்யறதுக்கு, கடையில் வந்து டக்குன்னெலாம் வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி மணி வந்து சொன்னோன்னே கோச்சிக்கிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க.
தனாக்கு வேணா நான் என்னோட தரட்டா, இது மாதிரி தலையில் வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு யாரோடதும் யாருக்கும் தர முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இந்த விஷயத்தோட வாங்கிட்டு வரேன், ஏன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து ஒன்றுக்கு ரெண்டு இது எக்ஸ்ட்ரா கூட செஞ்சுருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து வேக வேகமாக போகிறாங்க. டேய் அதுக்குள்ளே வந்துடுவியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஊர்வலமாக வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து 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 இது மாதிரி மருமகளை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போவாங்களே கல்யாணம் ஆன பொண்ணுங்களெல்லாம், அவங்க வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு போயிட்டே ஆகணும். அதுவும் அவங்க வீட்டு வாசலில் நிற்கிறப்ப நம்ம வந்து போகணும், அவங்க கூட வந்து சபையில் வந்து கலந்துக்கணும், இல்லைன்னா வந்து இது நடக்காதுன்னு சொல்லுவாங்களே, இப்போ தேவையில்லாமல் வந்து தனாக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. இந்த இதை கேட்டோன்னே வந்து நான் இது மாதிரி வந்து மனோரமாவோட பேரை வந்திருக்கேன், என் ஒய்ஃப் வந்து இது மாதிரி கீழே போட்டுட்டா தெரியாமல் எக்ஸ்ட்ரா இருந்தால் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தம்பி நான் எங்கள்கிட்ட இருக்குப்பா, நீங்கள் சீக்கிரம் போங்கப்பான்னு சொல்லி அந்த இடத்துல தாம்பழத்தை வந்து கொடுக்குறாங்க. வேக வேகமாக கதிர் வந்து ஓடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்க போல இருக்குது. எப்பட்றா திருப்பி வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்து போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து லிஃப்ட் வந்து கேட்குறாங்க. அவங்களும் வந்து நம்ம கதிர் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து தனத்துக்காக வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற சீனு, மாயா, மணிவண்ணன், நம்ம பாட்டிலேருந்து எல்லாரும். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. கதிர் கரெக்டான நேரத்தில் வந்துருவானா, தனாவை எல்லாரும் வந்து பார்ப்பாங்களே.